இன்னைக்கு வண்டியில் வந்து நிறையா இப்போ பழைய வண்டி நம்ம சர்வீஸ் வரது காரணம் என்னன்னா, ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வருது. என்ன ப்ராப்ளம்னா, அந்த காற்றோட ஸ்பீடு கம்மியாக இருக்குன்றதுக்காக தான் பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. இவர் வந்து காணை கிராமத்துலேருந்து நம்ம கஸ்டமர் வண்டியை ஒருத்தர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இவர் வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம்னா, வர கொடி வந்து கொஞ்சம் எடையை ஓடலன்னு சொன்னார். அதுக்காக நம்ம அந்த ரோலரை ரெடி பண்ணி போட்டுட்டோம். அதை நான் கிட்ட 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 வீடியோவில் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சலாடை இருக்குங்க. இப்போ மெயின் சலாடை காற்று கீழே இருக்கிற சலாடை வந்து இந்த சலாடை தான் எல்லா வண்டியிலும் இருக்குது. இதை எதுக்காக எல்லாருக்கும் இப்போ காட்டுறேன்னா, காற்று நல்லா இழுக்க மாட்டேதுன்னா காற்று சரியாக கிடைக்கலன்னு சொல்றதுனால இந்த வீடியோ உங்களுக்கு போடுறது போடுறேன். எல்லாருக்கும் வணக்கங்க. நான் தான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து கன்னியப்பன் பேசுகிறேன். விழுப்புரம் மாவட்டம் சித்தனை கிராமம், நம்ம ஊர் தான். அந்த ஏரியாவில் தான் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்கோம், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வண்டியில் வந்து நிறையா இப்போ பழைய வண்டி நம்ம சர்வீஸ் வர்றது காரணம் என்னன்னா, ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம் வருது. என்ன ப்ராப்ளம்னா, அந்த காற்றோட ஸ்பீடு கம்மியாக இருக்குன்றதுக்காக தான் இப்போ பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. வண்டியில் வந்து நியூ ஷவர்மா பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு தானியத்தையும் ப பர்ஃபெக்டாக கிளியராக அடிக்கிறதுக்காக தான் நம்ம நியூ ஷவர்மா கொண்டு வந்திருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொரு கிராப்பும் பக்கா ஓடிட்டு இருக்கு வண்டியில். அதையும் மீறி ஒரு சின்ன சின்ன வண்டியில் வந்து கிராப்போட ப்ராப்ளம் எப்படின்னா, இப்போ மழையில் நனைஞ்சு போயிருக்கலாம், கொடி வந்து கொஞ்சம் பனியில் நனைஞ்சு போயிருக்கலாம். அந்த சில விஷயத்தினால என்ன ஆகுதுன்னா கிராப் வந்து சரியாக ஓடலை. அதே இப்போ நம்ம சரி பண்ணுறது தான் இப்போ நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கோம் வண்டியில். இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னா, இவர் வந்து காணை கிராமத்துலேருந்து நம்ம கஸ்டமர் வண்டியை ஒருத்தர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆயந்தூர் அவர் சொந்த ஊர், ஆயந்தூர் கஸ்டமர் தான் வண்டி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இவர் வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம்னா, வர கொடி வந்து கொஞ்சம் எடையை ஓடலன்னு சொன்னார். அதுக்காக நம்ம அந்த ரோலரை ரெடி பண்ணி போட்டுட்டோம். அதை நான் கிட்ட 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 வீடியோவில் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த சலாடை இருக்குங்க. இப்போ மெயின் சலாடை காற்று கீழே இருக்கிற சலாடை வந்து இந்த சலாடை தான் எல்லா வண்டியிலும் இருக்குது. இதை எதுக்காக எல்லாருக்கும் இப்போ காட்டுறேன்னா, காற்று நல்லா இழுக்க மாட்டேதுன்னா காற்று சரியாக கிடைக்கலன்னு சொல்றதுனால இந்த வீடியோ உங்களுக்கு போடுறது போடுறேன். இந்த சலாடை மெயினாக இந்த சலாடை எடுத்துட்டு இந்த சலாடை போடணும். ரெண்டு வேக்யூம் கீழே இந்த சலாடை வந்து இப்போ இது கீழே போடணும். இந்த சலாடையை இது கீழே அட்டாச் பண்ணி இதை கீழே போட்டுனுங்க. இதை போட்டுட்டுனா அந்த காற்று என்ன ஆகும்னா, உங்களுக்கு என்ன விஷயம்னா, நியூ ஷோரூமை பொறுத்தளவுக்கு பூமியிலேருந்து காற்றை வாங்கும் இந்த வண்டியில் இருக்கிற வேலை. மற்ற வண்டியில காற்று வந்து உள்ளே இருக்கிற காற்றை இழுத்து தான் அப்படி கொடுக்கும். அந்த வண்டியில் அப்படி கிடையாதுங்க. பூமியிலேருந்து காற்றை யாரை கீழே இருந்தால் வாங்கும் நம்ம வண்டியில். அதுக்காக என்ன ஆகுதுன்னா, இந்த காற்று வந்து காற்றை இழுக்கிறதுக்கு கூடாதுங்க. இந்த ஹோல்ஸு காற்றை இழுக்கிறதுக்கு கூடாது. அதனால காற்றை இழுக்கிறதுக்கு கூடாததுனால வர பொருள் வந்து தானியம் கிளியராக இருக்காது. அதனால நம்ம இந்த சலடையை மாற்றிட்டோம். இதில் மெயின் மெயின் ஒன்று பண்ணணும். என்னென்ன பண்ணணும்னா, கொஞ்சம் சலடை எடுத்து சலடை எடுத்துக்க. மெயினாக என்னன்னா, கிராப்பு கீழே இதே சலாடை இப்போ நம்ம எல்லாரும் போட்டு ஓட்டுறீங்க. சில பேர் இதே சலடை போட்டு தான் மண் சலாடை போட்டு ஓட்டுறீங்க. வானம் அப்படி போட்டு ஓட்டாதீங்க. இந்த சலாடை இருக்கு பார்த்தீங்களா, த்ரீ எம்எம் வால் சலாடை. எதுக்காக இதை போடுறோம்னா, கீழே இந்த சலாடை போட்டுட்டோம்னா வர தானியத்தை பர்ஃபெக்டாக பாதி தூரம் கொண்டு வருங்க. பாதி தூரம் அந்த பொருள் என்ன ஆகும்னா பாதி தூரத்தில் கிளியரன்ஸ் ஆகிடும். வர பொருளை அது பேனை அதை கிளியராக கீழே கொட்டி கொட்டிடும். மண் தண்டாக இருக்கட்டும், சின்ன சின்ன உடச்சலாக இருக்கட்டும், வேஸ்டேஜாக இருக்கட்டும், எல்லாமே இதில் இறங்கிடுங்க. இந்த சலாடை போட்டு ஓட்டுறதுனால கீழே இறங்கிடும். ஆனால் இந்த சலாடை போட்டு ஓட்டினீங்கன்னா என்ன ஆகும்னா, டேரெக்டாக ஃபேனுக்கு வந்துடும். வேக்யூம் கீழே வேக்யூம் கீழே வந்த உடனே பொருளோட வேக்யூம் வந்து வேலை கொடுக்கக்கூடாது. எப்படின்னா, இதில் இதில் பொருள் பாதி வேலையை இங்கே குறைச்சிட்டுனா வேக்யூம் அவ்வளோ வேலை இருக்காது. இந்த சலாடை இருக்கிறதுனால வேக்யூம் அதிக வேலை கொண்டு வருது.
கொண்டு வரதுனால தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபேனு ஒழுங்காக வேலை செய்யாதுங்க அந்த டைமில். அதனால இந்த சல்லடை போட்டோம்னா வேக்யூம் வேக்யூம் வேலையை கொஞ்சம் குறைச்சிக்கும். இந்த சல்லடை போட்டால் இந்த சல்லடை போட்டு அதே சல்லடையை நம்ம கீழே இந்த சல்லடை இங்கே இந்த சல்லடை இதை போட்டோம்னா பக்கா கிளியரன்ஸ் வந்துடும். பொருள் தானியம் ஒவ்வொரு கிராப்பும் கிளியராக வந்துருங்க. மெயினாக இப்போ எல்லாருக்குமே உளுந்துக்காக தான் செட்டிங்ஸ் போட்டுங்கிறோம். ulundhu settings வந்து இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன் என்ன அளவு வைக்கணும் கிளியராக சொல்லியிருக்கேன். மூணு புள்ளி ஆறு வைங்க. மூணு புள்ளி ஆறு வச்சிங்கன்னா உளுந்து கிளியராக ஓடும். அது அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு கிளியராக ஓட்டுங்க. மெயின் வந்து ஆடு போட்டியை பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க. ஆடு போட்டி ஆட்டம் ஆடுற ஸ்பீடாக இருக்கட்டும், ஆடு போட்டியை வந்து குச்சி கூலம் அதிகமாக வருதுன்னா ஆடு போட்டியோட ஸ்பீடை பக்காவாக வச்சுக்கங்க, கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கங்க. ஏன்னா வர தானியம் வந்து வேகமாக வரக்கூடாது. வேக்யூமுக்கு பொறுமையாக தான் கொண்டு வரணும். பொறுமையாக அந்த பொருள் கொண்டு வந்தால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக சலிக்கிற தன்மை வந்து கரெக்டாக வரும். அது என்ன ஆகும்னா ஆடு போட்டியை ஃபுல்லாக தூக்கி வச்சிடுறாங்க. தூக்கி வச்சோன்னே என்ன ஆகுதுன்னா ஃபுல் தானியம் வந்து சீக்கிரமாக வந்து ஃபேனுக்கு வந்து போய் ஃபேனுக்கு வர வரும்போது என்ன ஆகும்னா தானியம் அதிகமாக சேர்ந்துடும். அதிகமாக சேர்ந்தோடனே வேக்யூமோட வேலை வந்து குறைஞ்சிரும். அது போல் சலிக்கிற தன்மை அதிகமாக கரெக்டாக இருக்கணும்னா ஆடு போட்டி கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் சலிப்பு தன்மை அதிகமாக இருக்கும். மெயின் வந்து அடிப்பு தன்மை. அடிப்பு தன்மை போல்ட்டை கரெக்டாக வச்சா மட்டும்தான் அல்லருக்கும் போல்டுக்கும் ஒன்றரை இன்ச்சு கேப் இருக்கணும். அல்லருக்கும் போல்டுக்கும் ஒன்றரை இன்ச்சு கேப் இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக அடிக்கும். நீங்கள் ஒரு இன்ச்சு வச்சீங்கன்னா உளுந்து உடையும். ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு வச்சுட்டீங்கன்னா உளுந்துல த தண்டு கூட வந்துடும், அடிக்காமலே வரும். மெயினாக அதை பார்த்துக்கங்க. எதுவாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். மிஷின் வந்து இப்போ அந்த மிஷின் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ரெடி பண்ணிட்டு ஃபைனலில் கூட உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ மெயின் வந்து இவர் சொன்ன வேலை என்னன்னா, இதில் வந்து கா எடையை வந்து உழலன்னாரு. அதுக்கு என்ன பண்ணிட்டுனா அந்த ரோலரை பக்காவாக ரெடி பண்ணிட்டேங்க. இது வந்து இவருக்கு பட்டை வந்து பாதி பட்டை ஹைட் இல்லை, ஹைட் இல்லாதனால உள்ள ரோலரை எடுத்துட்டு இப்போ சின்ன ரோலர் போட்டேன். போட்டுட்டு அவர் உள்ள வாங்கி வெளியே கொண்டு போகிறதுக்கு ஸ்பீடு பக்காவாக பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் ஃபீல்டு ஓட்டினா இன்னும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா அவர் பத் ஃபஸ்ட்டு பார்த்தோட இப்போ நல்லாவே இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா ஓடுற அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ மெயின் வந்து இந்த செயினை வந்து இந்த செயினில் நல்லா ஆயில் போட்டு ஓடுங்க, கிரீஸ் போட்டு ஓடாதீங்க. கிரீஸ் போட்டு ஓட்டுனீங்கன்னா என்ன ஆகுதுன்னா மண் ஏறி போய் கிரீஸ் சீக்கிரம் சைன் சைன் ஆகிறதுக்கு வேலை கொடுத்துருக்கேன். அதனால ஆயில் கிரீஸ் போட்டு ஓட்டாதீங்க, ஆயில் போட்டு விடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ இருபத்தி மூணில் ஃபர்ஸ்ட்டில் என்னாச்சுன்னா எட்டு புள்ளி போட்டு போட்டு அமிச்சாங்க. எட்டு புள்ளி என்ன ப்ராப்ளம், எதுக்கு எட்டு புள்ளி விட்டுட்டு ஒம்பது புள்ளி மாத்துறீங்க? அது நிறைய வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒம்பது புள்ளி எதுக்குன்னா தானியத்தை வந்து பொருள் அடிப்பு தன்மையை கரெக்ட் பக்குவமாக அடிக்கும். இப்போ ஒரு கொடி உளுந்து கொடி அடி கொடி அடிக்கணும்னா அதை நொறுக்க கூடாது. நொறுக்காம முழு கொடியாக வெளியே தள்ளிடும். மல்லாட்டையாக இருக்கட்டும், உளுந்தா இருக்கட்டும், காராமணியாக இருக்கட்டும், நொறுக்கிச்சுன்னா என்ன ஆகும்னா கூலம் வந்து அல்லரில் இறங்கி சல்லாடையில் அதிகமாக வாங்கிடும். அல்லாடைய சல்லாடையில் அதிகமாக வாங்கும்போது என்ன ஆகுதுன்னா ஃபேனுக்கு அதிக வேக்யூம்க்கு வேலை கொடுத்துரும். அந்த வேக்யூம் வேலை குறைஞ்சிருங்க. அதனால தான் ஒம்பது புள்ளி எல்லாருக்கும் மாற்றி கொடுக்குறேன். இது வரைக்கும் மாற்றி கொடுத்த வண்டி எல்லாமே நல்லா தான் ஓடிட்டு இருக்கு, பர்ஃபெக்டாக ஓடுது. எந்த ப்ராப்ளம் வந்தாலும் எது வந்தாலும் சர்வீஸ் சென்டர் வாங்க. நீ விஸ்வகர்மா சர்வீஸ் சென்டர் எது வந்தாலும் வாங்க. இப்போ இந்த வண்டி புது வண்டி எடுக்கிறவங்க எடுக்கணும்னு நினைக்கிறவங்க விழுப்புரத்தில் டீலர்ஷிப் இருக்கு.
ஸ்ரீராம் டிராக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யாராக இருந்தாலும் வாங்க, என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களை நான் பர்ஃபெக்டாக வண்டி எடுத்து தரேங்க. ஓகேங்களா? வண்டியோட உரிமையாளர் வந்து இது என்ன ப்ராப்ளம் ஆச்சு, இந்த வண்டிக்கு என்ன ப்ராப்ளம் முதல்ல இருந்தது, இப்போ என்ன பண்ணியிருக்கோம், அண்ணங்கிட்ட வந்து இவ இப்போ வந்து என்கிட்ட வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் உங்ககிட்ட சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து முதல்ல வந்து வண்டி, ஏன்னா இப்போ பொதுவாக எல்லாருக்குமே வந்து செட்டிங்ஸ் போட தெரியலங்க. சின்ன சின்ன ப்ராப்ளத்தால தான் வண்டி ஒழுங்காக ஓடலை. ஒன்று அல்லர் எப்படி இருக்குன்னு தெரியாது, சல்லாடை எப்படி போடணும்னு தெரியாது, புள்ளி என்னென்ன புள்ளி என்னென்ன பெல்ட் என்னென்ன எப்படி டைட் வைக்கணும்னு தெரியாது. அதனால பெரிய ப்ராப்ளம் ஆகுதுங்க. இதை தெரியாதவங்களுக்கு நம்ம பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம் ஒன்று ஒன்றா. இப்போ வர கஸ்டமருக்கும் தெளிவாக சொல்லி கொடுத்தா அனுப்புறதா எல்லாத்தையும் கொடுத்து அனுப்புறேன். உங்ககிட்டயும் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுன்னு வரேன், எல்லாரும் பாருங்க. இது என்ன விஷயம்னா, விவசாயிகளுக்கு வந்து நம்ம கிளியராக ஒவ்வொரு தானியத்தையும் எடுத்து கொடுத்தோம்னா விவசாயி ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா விவசாயி வந்து மூணு மாதம் அதை படாத பாடுபட்டு தான் ஒரு விவசாய பொருளை பண்ணுறாங்க. ஏன்னா விவசாயிக்கு தகுந்த போல் நம்ம மிஷினை ஒவ்வொன்றா ரெடி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ போச்சுன்னா ஒரு வண்டி போய் ஒரு ஃபீல்டு ஓடுதுன்னா பொருள் கிளியராக வரலன்னா அதை தூசி கூலமாக வந்துச்சுன்னா மூணு மாதம் உழைச்ச உழைப்பு வேஸ்ட்டு. அதை திரும்பி புடைச்சி அதை தனியாக பிரித்து அதுக்குள்ளே ஒரு அஞ்சு கிலோ வேஸ்ட் ஆகி நிறையா இருக்குதுங்க. அந்த ப்ராப்ளம்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக தான் ஒவ்வொரு செட்டிங்ஸ்லையும் பர்ஃபெக்டாக ரெடி பண்ணிட்டு வரேங்க. ரெடி பண்ணி கொடுத்தோம்னா விவசாயி இப்போ சந்தோஷப்படணும். அதுக்காக தான் நம்ம பெருசாக பண்ணிட்டு இருக்கோம். விவசாயிகளுக்காக ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ வந்து வண்டிக்கார் சந்தோஷ வண்டியை எப்படி ஓட்டுவாங்களோ அவங்களுக்கு அப்படி தெரியாதுங்க. மெயினாக வந்து விவசாயி வந்து பர்ஃபெக்டாக ஓட்டணுன்றதுக்காக ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வண்டியோட உரிமையாளர் இது வந்து ஆயந்தூர்லேருந்து வந்திருக்காரு. இவர் ஆயந்தூர் கஸ்டமர். இவர் இவருக்கு என்னென்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு சொல்லுவார், அவரை கேட்டு தெரிஞ்சுங்க. ஏன்னா நாம் சொல்லி தெரிஞ்சதுன்னா அது வந்து செட்டிங்ஸ் யாருக்கும் புரியாது. என்னென்ன ப்ராப்ளம் வந்ததுன்னு அவர் சொன்னாருனா தான் உங்களுக்கு புரியும். அதனால தான் அவர் கஸ்டமர் விவசாய அவங்களோட வண்டி உரிமையாளரை பேச சொல்கிறேன்.
நான் விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுக்கா ஆயந்தூர் கிராமத்துலேருந்து நான் இங்கே வந்திருக்கேன். கன்னிப்பண்ண நியூ விஸ்வகர்மா சென்டருக்கு வந்திருக்கேன். என் வண்டி ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கூலம் எட்ட தள்ளலை, உளுந்து வந்து சுத்தமாக வரலன்றதுனால கீழே அந்த ஜல்லடை எல்லாமே மாற்றுறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து என் வண்டின்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்லோவாகவும் கொடியும் எடையும் தள்ளாது. இப்போ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒம்பது புள்ளி மாற்றிருக்கேன். எட்டு இருந்து இப்போ ஒம்பது புள்ளி மாற்றிருக்கேன். அதனால் கூலம் எல்லாமே எடையும் நல்லா தள்ளுது. மெயின் பிரச்சனை எல்லாம் என்ன இருந்ததுன்னா இதில் மெயின் உளுந்து சுத்தம் வரல, கூலம் எடை போகல. அதனால் இவர் நியூ விஸ்வகர்மா வந்து யூடியூப் மூலிமா பார்த்தேன். அங்கேருந்து நான் இப்போ சர்வீஸ் சென்டருக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்காக இங்கே வந்தேன். ரெடி பண்ணியும் கொடுத்துட்டாரு. ஃபீல்டும் நல்லா ஓடுது. ஃபீல்டு ஓட இன்னும் இதில் என்ன ஃபால்ட் இருக்கோ அண்ணன் பார்த்து தரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ கன்னி பண்ண தான் மெயினாக இதை எனக்கு ரெடி பண்ணி தராரு.
நீங்கள் வண்டி எத்தனை நாளாக வச்சுருக்கீங்க?
நான் வந்து வண்டி எடுத்து ஒரு வருஷம் ஆகுது.
இந்த என்னென்ன ஃபீல்டு ஓட்டி இருக்கீங்க?
நான் இதில் ஃபீல்டு வந்து கெவுரு ஓட்டியிருக்கேன், கம்பு, உளுந்து, காராமணி இதுதான் நான் ஓட்டியிருக்கேன்.
எல்லாம் எல்லாமே கிளியராக வந்து
அதெல்லாம் கிளியராக வருது. இப்போ உளுந்துல மட்டும் அந்த கீழே வந்து குச்சி இது தான் வந்து இப்போ அதனால தான் இப்போ அந்த சல்லியாடை எனக்கு மாற்றி தராரு அண்ணன். மீதி எதுவும் எனக்கு இதில் ஃபால்ட்டெல்லாம் கிடையாது. வண்டி எல்லாத்தோட வண்டியோட இது நல்லாவே ஓடுது. எனக்கு எந்த ஃபால்ட்டும் இல்லை.